பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான திரு annamalai அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்தார். விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான பைப்லைன் பதிப்பதை விவசாய நிலங்களுக்குள் பதிக்காமல் தேசிய நெடுஞ்சாலைகள் ஓரமாக பதிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அதை பற்றிய ஒரு விளக்க உரையை எந்த அரசியல் கட்சிகளும் சொல்லாத வகையில் மிகவும் தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறார் திரு annamalai அவர்கள். அதாவது ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலைகள் ஓரமாக இரண்டு பைப்லைன்கள் இருப்பதாகவும் அதிலே புதிதாக பைப்லைன் பதிப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்றும் மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இதற்கு மாற்று வழியாக கரூர் வழியாக கொண்டு செல்லலாமா என்று கேட்டால் அங்கு இதைவிட விவசாய நிலங்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இத்திட்டத்தை ஒரு பதினைந்து நாட்களுக்கு நிறுத்தி வைக்க முயற்சி செய்வதாகவும் annamalai அவர்கள் தெரிவித்திருக்கிறார். புதிதாக ஒரு யோசனையையும் மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சருக்கு தெரிவித்ததாகவும், அதாவது கிராமப்புற சாலைகள் வழியாக இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியுமா என்றும் annamalai அவர்கள் ஆலோசனை கூறியிருக்கிறார். மத்திய பெட்ரோலியத்துறை இணை செயலாளர் அவர்கள் இந்த வாரம் வருவதாகவும் அவருடன் கலந்து பேசி கிராமப்புற சாலைகள் வழியாக கொண்டு செல்ல சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்த பின்னர் நீங்கள் பணியை தொடங்க வேண்டும் என்றும் annamalai தெரிவித்திருக்கிறார். ஒரு திட்டத்தை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து அதில் மாற்று வழி ஏதேனும் இருக்கிறதா அல்லது இந்த திட்டத்தை எப்படி சுலபமாக கொண்டு செல்வது என்பதை பற்றி விவசாயிகளுக்கு புரியக்கூடிய வகையில் எடுத்துச் சொல்வதற்கு இன்று தமிழகத்தில் யாரும் இல்லை.